ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை பார்ப்பன ஜனதா கட்சி என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த கட்சியுடைய செயல்பாடுகள் அமைந்திருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா விபி சிங் அரசாங்கம் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமலாக்கம் செய்ய நினைத்த போது பாஜக மிக கடுமையாக அதற்கு எதிராக நாடு முழுக்க போராடியது. அப்போது பாஜகவின் பின்னாடி வந்து எல்லா ஊர்களிலும் இருந்து பார்ப்பனர்கள் வந்து திரண்டார்கள். அதனுடைய அடிப்படையில் பார்ப்பனர்களுடைய பேராதரவு பெற்ற ஒரு கட்சியாக கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக மட்டுமே இந்தியாவில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. சமீப காலமாக பாஜகவுக்கும் பார்ப்பனர்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அடிப்படையில் தான் சமூக வலைதளங்களில் BJP ஆட்ஸ் பிராமின்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக்லைன் வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு, வைரல் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு தொடங்கி ஒரு மாதம் கூட இன்னும் நிறைவடையில் ஆங்காங்கே பார்ப்பனர்கள் பாஜகவுக்கு எதிராக தெருவில் இறங்கி மண்டல் கமிஷன் அப்போ எப்படி போராடினார்களோ அதுபோல போராடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. சமீபத்தில் தை அமாவாசை போச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த தை அமாவாசைக்கு அங்கே வந்து உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் ஏதோ வந்து ஒரு சமய சடங்கு இருக்கும் போல் இருக்கு. அந்த சடங்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார் ஒருத்தர் வராரு. அவரை வந்து நாங்கள் கங்கைக்குள்ளே இறங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச போலீஸார் அவரை தடுத்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. அதற்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த சாமியார் வரும்போது அவருடன் பெரிய ஒரு கூட்டம் கூடுகிறது, ஏற்கனவே கங்கையில் நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க, இவர் வர்றதுனால கரூர் மாதிரி ஒரு ஸ்டாம்பேட் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியாரை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. பொதுவாக காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வாங்க. சாமியார்களை எல்லாம் அவங்க சமய கடமைகளை வந்து செய்ய விட மாட்டாங்க. ஆனால் டபுள் இன்ஜின் பாஜக சர்க்கார் இந்த வேலையை செய்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய எதிர்வினை கிளம்பியது. வழக்கம் போல் சாமியாருக்கு ஆதரவாக யார் வருவாங்க? பார்ப்பன சாமியாருக்கு ஆதரவாக பார்ப்பனர்கள் தான் வருவாங்க. பார்ப்பனர்களுடைய அவுட்ரேஜ் வந்து பெருசாயிடுச்சு. அதுக்கு வந்து அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துடைய சிஎம்மாக இருக்கக்கூடியவரும் பார்ப்பனர் அல்ல, இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடியவரும் பார்ப்பனர் அல்ல, அப்படி இருக்கும்போது இப்படி தான் நடக்கும், நம்ம தலைவிதி இதுதான் அப்படின்னு அப்போவே வந்து அவர்கள் வந்து கோபத்துடன் பேச தொடங்கினார்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதே வாரணாசியில் இன்னொரு பிரச்சனை கிளம்பியது. எப்போவுமே பாஜக ஃபேக்கு கார்டுகள், ஃபேக் நியூஸ் மூலமாக தான் ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுவாங்க. அதுபோல் பாஜகவுக்கு எதிராகவே எவனோ ஒருத்தன் வந்து ஒரு ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ணியிருக்கிறான். அங்கே இருக்கக்கூடிய மணிகர்ணிகா கேட் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது கங்கையில் வந்து குளிப்பதற்காக ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருக்கும்ல, மண்டபங்கள் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும்ல, அது மாதிரியான ஒரு மண்டபம் தான் மணிகர்ணிகா மண்டபம். அதை வந்து இடிச்சிட்டாங்க டபுள் இன்ஜின் சர்க்கார், அதாவது உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் சர்க்கார் வந்து அதை இடிச்சிச்சு. அங்கிருந்த கடவுள் சிலைகளை எல்லாம் உடைத்து ஆற்றுல போக விட்டாங்க. இது மாதிரி தான் ஒரு காலத்தில் வந்து இஸ்லாமியர்கள் நடந்து கொண்டார்கள். அவர்கள் படையெடுப்பு செய்த போது இது போலலாம் செஞ்சாங்க. அந்த வேலையை இப்போது பாஜக அரசாங்கம் செய்கிறது அப்படின்னு ஒருத்தன் ஏஐயில் வந்து சில ஃபோட்டோஸை கிரியேட் பண்ணி வாட்ஸ்அப்பில் நியூஸை பரப்பி விட்டுட்டான். அதற்கு பிறகு அதற்கு உடனடி எதிர்வினை, அதாவது இவங்க தானே இந்து மத காவலர்களை பார்ப்பனர்கள் தான் உடனடியாக எதிர்வினை செய்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல, அங்கே சில டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நடந்து கொண்டு இருக்கிறது, நாங்கள் சிலைகளை எல்லாம் உடைக்கல அப்படி இப்படின்னு அவர்கள் என்ன விளக்கம் சொல்லியும் அவர்களிடம் எடுபடவில்லை. இன்னிய வரைக்கும் அங்கே வாட்ஸ்அப்பில் இந்த சர்க்குலேஷன் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு சப்ப மேட்டர்னு வச்சுப்போமே. மெயினான மேட்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படி மண்டல் கமிஷன் பரிந்துரையை எதிர்த்து டெல்லியில் ஒரு மாணவன், ஒரு பார்ப்பன மாணவன் தீ வைத்து கொளுத்தி கொண்டானோ அது போன்ற ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு டெல்லியில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, யூஜிசி புதியதாக விதித்திருக்கக்கூடிய சில விதிமுறைகள் தான் காரணம் அப்படின்றாங்க. யூஜிசினா தெரியும், பல்கலைக்கழக மானிய கமிட்டி அது. அவர்கள் வந்து 2026 புதியதாக உயர்கல்வி நிறுவனங்களுக்கு ஒரு விதிமுறையை விதித்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே இதற்கான விதிமுறைகள் வந்து 2012 வாக்கில் விதிக்கப்பட்டிருந்தது. அதில் சில திருத்தங்களை வந்து இவர்கள் மேற்கொண்டு இருக்கிறார்கள். இது பார்ப்பன மாணவர்களுக்கு எதிரானது, பார்ப்பன மாணவர்களுடைய எதிர்காலத்தை சிதைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தான் உத்தரப்பிரதேசத்திலும் சரி, டெல்லியில் யூஜிசி ஆஃபீஸ் எதிரிலும் சரி, இவங்க மறியல் போராட்டம்னு பெரிய அளவில் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். வடநாட்டு ஊடகங்களில் இந்த செய்திகள் பரவலாக கொண்டு செல்லப்பட்டாலும் தென்னிந்தியா ஊடகங்களில் இதை பற்றி வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் எதுவும் அவர்கள் வந்து காமிக்கவில்லை. நிறைய கேசஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த modi அரசாங்கம் வகுத்திருக்கக்கூடிய இந்த புதிய விதிமுறைகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் வந்து கேஸ் எல்லாமே போட்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆங்காங்கே பாஜக நிர்வாகிகள் பதவி விலகி கொண்டிருக்கிறார்கள். ஜனவரி 13ஆம் தேதி தான் இந்த புதிய விதிகளை வந்து அவர்கள் வந்து மாற்றி இருக்கிறார்கள். இந்த புதிய விதிகளில் ஓபிசிகளுக்கும் நிவாரணம் கிடைக்கக்கூடிய வகையில், அதாவது ஓபிசிகளும் வந்து சாதிய ஒடுக்குமுறையில் அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள்ங்கிற அடிப்படையில் அவர்களுக்கும் விரிவாக்கம் செய்யக்கூடிய வகையில் அந்த வரையறையை கொஞ்சம் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் யாராவது தவறான புகாரை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொவிஷன் வந்து முன்னாடி இருந்த விதிகளில் இருந்தது. அப்படி ஒரு விதி தேவையில்லை. யாராவது தப்பாக புகார் கொடுத்துட்டாலும் பரவாயில்ல, அதை விசாரித்து பார்த்துட்டு தப்பான புகார் தான் போப்பா, இனிமேல் சரியான புகார் கொடுத்துக்குப்பா என்று சொல்லக்கூடிய வகையில் வந்து செய்திருக்கிறார்கள். இதனால் உயர் சாதி மாணவர்கள், குறிப்பாக பார்ப்பன மாணவர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. எங்கள் மீது தான் அவர்கள் சாதி ரீதியிலான புகார்களை சொல்கிறார்கள். அதுபோல தவறான புகார்களை சொல்பவர்கள் மீது தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வசதி முன்னாடி இருந்தது. இப்போது அந்த வசதியை நீக்கியிருப்பதால் அது போன்ற புகார்கள் அதிகரிக்கக்கூடும், நாங்களாம் படிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பன மாணவர்களும் பார்ப்பன சாதியை சார்ந்தவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் என்னென்ன விதிமுறை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி சென்டரை ஒவ்வொரு உயர்கல்வி நிறுவனத்திலையும் நிறுவ வேண்டும் அப்படின்னு புதிய விதிமுறை வந்து வலியுறுத்துகிறது. அந்த குழுவில் வந்து ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா ஜாதிகளுக்கும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் 24 மணி நேரத்துக்கு ஈக்விட்டி ஹெல்ப்லைன் இருக்கும். அதாவது ஹாஸ்டலில் யாராவது துன்புறுத்தப்பட்டப்படா கூட உடனடியாக ஃபோன் செய்தால் இந்த குழு வந்து நேரடியாக களமிறங்கி நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் 24 மணி நேரத்துக்கும் ஹெல்ப்லைன் இருக்கும். இதெல்லாம் வந்து கண்காணிப்பதற்காக ஈக்விட்டி அம்பாசடர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சமூக நீதியை கண்காணிக்க தமிழ்நாட்டில் ஒரு குழு இருப்பதைப் போல ஒரு குழுவை ஒவ்வொரு உயர்கல்வி நிறுவனமும் இப்போ நிறுவ வேண்டும் அப்படிங்கிறது இந்த விதிமுறையில் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அம்சம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூஜிசி இது எல்லாத்தையுமே வந்து கண்காணிச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லா உயர்கல்வி நிறுவனத்திலும் இது போன்ற குழுக்கள் அமைக்கப்படுகிறதா, அந்த குழுக்கள் சாதி பாகுபாடு இல்லாத வகையில் சிறப்பாக செயல்படுகிறார்களா அப்படிங்கிறத யூஜிசி கண்காணித்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் தான் அந்த கல்வி நிறுவனத்துக்கு நிதி வழங்குவதோ பிற சலுகைகளை வழங்குவதோ இதெல்லாம் வந்து தீர்மானிக்கக்கூடிய வகையில் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதிய விதிமுறைகள் சொல்கின்றன. குறிப்பாக இதில் தேர்ட் பார்ட்டில் சி பிரிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இவர்களுடைய இந்த சாதிகளை சார்ந்த உறுப்பினர்களுக்கு எதிராக யாராவது ஏதாவது புகார் கொடுக்கணும்னா அவர்களும் அது போன்ற சாதிகள் இருக்கிறவர்கள் தான் இருக்க முடியும். பார்ப்பனர்கள் போய் இந்த குழு மீதோ அல்லது வேறு ஏதாவது நடவடிக்கை மீதோ சாதி ரீதியான இதெல்லாம் கொடுக்க முடியாது, புகாரெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குழுக்களில் புகாரை வந்து அவங்க மட்டும் தான் கொடுக்கணும். பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர் இவர்கள் மட்டும் தான் கொடுக்க முடியும். பார்ப்பன மாணவர்களுக்கு வந்து இதில் எந்த ரோலும் கிடையாது அப்படிங்கிறதான் இந்த விதிமுறையில் புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அம்சம். இந்த விதிமுறைகள் எல்லாமே எங்களுக்கு எதிராக இருக்கிறது. ஓபிசி வாக்குகளை வாங்குவதற்காக பாஜக இது போல செயல்படுகிறது. அவர்கள் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக பார்ப்பனர்களை நட்டாற்றலை விட்டுட்டாங்க அப்படிங்கிறதான் பார்ப்பனர்களுடைய விமர்சனமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா இது பார்ப்பனர்களுடைய விமர்சனமாக இல்லாமல் பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய விமர்சனமாக மாறி இருக்கிறது. அவர்கள் கோபமாக இருக்கிறார்கள். கடந்த திங்கட்கிழமை ஜனவரி 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா லக்னோவில் ஒரு மாஜிஸ்ட்ரேட்டு, அதாவது மாஜிஸ்ட்ரேட்னா நம்ம ஊரில் கலெக்டர் மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கிறவர், அவரே வந்து இந்த யூஜிசி விதிமுறைகளை எல்லாம் சுட்டி காட்டி இந்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய பாஜக ஆட்சியை கண்டித்து நான் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு அவர் பாட்டுக்குன்னு அண்ணாமலை எப்படி ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாரோ அதுபோல் அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அதுவும் இல்லாமல் லக்னோவில் இருக்கக்கூடிய 11 பாஜக நிர்வாகிகள் கூண்டோடு தங்கள் பதவிகளை வந்து ராஜினாமா செய்திருக்கிறார்கள். லக்னோ பாஜகவுடைய மண்டல செயலாளராக இருந்த அங்கித் திவாரி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். நாங்களாம் ஏன் ராஜினாமா பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கடிதத்தை பாஜக மேலிடத்துக்கு அவர் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துடன் நீங்கள் விளையாட முயல்கிறீர்கள். பாஜக என்பது தீன் தயாள் உபாத்யாயா, ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய வழிகாட்டுதலால் தான் நடக்கணும். அதற்கு நேரெதிர் திசையில் பாஜக செல்வதை தான் இந்த யூஜிசியில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய விதிமுறைகள் காட்டுகிறது அப்படின்னு அவர் கடிதம் எழுதிட்டு ராஜினாமா பண்ணியிருக்கிறார். இதை பற்றி அவர் பிரஸ்ஸுக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரியான புதிய விதிகளால் வந்து பொது பிரிவினர்னா யார்? பெரும்பாலும் பார்ப்பனர்கள் தான். அவங்க வந்து சிரமங்களை வந்து சந்திக்க நேரிடும். ஏன்னா ஏதாவது புகார் வந்துச்சுன்னா எங்களை பற்றி, அதாவது ஒரு பார்ப்பன மாணவன் சாதி ரீதியாக கீழே தாழ்த்தப்பட்ட ஒருத்தனை வந்து சாதி பெயர் சொல்லி திட்டிட்டான், பிற்படுத்தப்பட்ட ஒருத்தனை வந்து அவன் வந்து சாதி ரீதியாக பாகுபாடு செய்யிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புகார் ஒரு பார்ப்பன மாணவன் மீது வந்தால் இந்த குழுவில் போய் தான் விசாரணை பண்ணணும். இந்த குழுவில் தான் வந்து அதுக்கான நடவடிக்கைகள்லாம் இருக்கும். அந்த குழுவில் எங்கள் சமூகத்தை சார்ந்த பார்ப்பனர்களை சார்ந்த யாருமே இருக்க மாட்டாங்க, அங்கே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியினத்தை சார்ந்த உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. அவர்களிடம் எங்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? அவங்க தான் எங்கள் மீது வந்து குற்றமே சுமத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள்கிட்டயே போய் நாங்கள் நீதிக்கு வந்து எங்கேருந்து ஏங்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து பிரஸிடம் சொல்லியிருக்கிறார். அவர் மேலும் என்ன சொல்கிறாருன்னா, பாஜகங்கிறது ஒரு குடும்பம் போன்றது. இந்த குடும்பத்தில் எல்லாருமே சரியாக செயல்படுவதில்லை, சில பேர் தவறு செய்கிறார்கள். அந்த தவறுனால கட்சிக்கு பெரிய பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதா எங்களுடைய எண்ணம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். மறுநாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஜனவரி 27ஆம் தேதி ஒன்றிய கல்வி அமைச்சரான தர்மேந்திர பிரதான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உத்தரப்பிரதேசத்தில் டெல்லியிலலாம் பாஜகவினர் போராட்டங்களை நடத்த வேண்டாம், பார்ப்பனர்கள்லாம் பயப்பட வேண்டாம், புதிய விதிமுறைகள் எதையும் வந்து நாங்கள் தவறாலாம் பயன்படுத்த மாட்டோம், இவையெல்லாம் தேவைப்படுகிறது, இப்போதைய காலத்துக்கு தேவைங்கிறதுனால தான் ஒன்றிய அரசாங்கம் இதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் சமாதானப்படுத்தியிருந்தாலும் கூட அதை கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. புதிய விதிகள் இந்துக்களை சாதி அடிப்படையில் பிரிக்க முயல்கின்றனன்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய மன்னன்குமார் மிஸ்ராங்கிறவர் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த விதிமுறைகளை நீங்கள் பின்வாங்க விட்டால் நாங்கள் வந்து எம்பிக்களே கூட ராஜினாமா செய்ய வேண்டியக்கூடிய நிலைமை வரும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து எச்சரித்து வருகின்றனர். அதே நேரத்தில் பாஜகவை சார்ந்த பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சார்ந்த எம்பிக்கள் இதுக்கு வழக்கம் போல முட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா ஏழை உயர் ஜாதியினர் அப்படின்னு சொல்லிட்டு அரிய வகை ஏழைகள்னு ஒரு புதிய பிரிவை உருவாக்கி பார்ப்பனர்களுக்கு 10% இடஒதுக்கீடை கொடுத்தவர் நம்ம மோடிஜி தான். அப்போ மட்டும் உங்களுக்கெல்லாம் இனிச்சுது, மோடிஜி வேற ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது கசக்குதா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு அவர் அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச பார்ப்பனர்களிடம் ஓத்தாமட்டை வாங்கி கொண்டிருக்கிறார். பொதுவாக பாஜகவை எதிர்ப்பவர்களை எல்லாம் வந்து அவர்கள் அர்பன் நக்சலு, அது இது ஆன்டி நேஷனல் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல பாஜகவுடைய ஜார்க்கண்ட் எம்பியான நிஷிகாந்த் துபே இந்த ஒரு கருத்தை சொல்லிட்டாரு. மோடிஜி சொன்னால் சரியாதாவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னதற்காகவே அவர் என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நம்மளுடைய பார்ப்பனர்களுடைய ஓட்டை வாங்கி தான் எம்பியாக ஜெயிச்சிருக்கிறாரு, இவருடைய குழந்தைகள் எல்லாம் வெளிநாடுகளில் படிக்கிறாங்க, இவர் வந்து யூஜிசி கைட்லைன்ஸ் எல்லாமே திருத்தப்படணும்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று டெய்லி உளறிட்டு இருக்கிறாரு, இவர் சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். ஆக மொத்தத்தில் இவர் ஆன்டி நேஷனல், ஆன்டி பிராமின் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் பாஜகவினர் மிக கடுமையாக அவரை வந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக பார்ப்பனர்களுடைய கோபம் உச்சத்துக்கு போய் கொண்டிருக்கிறது, உத்தரப்பிரதேசம் உச்சத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. இது மற்ற மாநிலங்களுக்கும் பரவக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மகாராஷ்டிராவை சேர்ந்த சிவசேனா உத்தவ் பால் தாக்கரே பிரிவை சார்ந்த ஒரு எம்பி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பார்ப்பனர்களுக்கு எதிரான விதிமுறைகளை ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த விதிமுறைகள் தவறாக பயன்படுத்தப்படலாம், இதனால் பார்ப்பனர்கள் மீது பொய்யான வழக்குகள் புனையப்படலாம். அவ்வாறு பொய்யான வழக்கு என்று தெரிந்தால் கூட புகார்தாரர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. இது பார்ப்பனர்களை ஒடுக்குபவர்களாக ஆக்கக்கூடிய விதிமுறையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் அவங்க பங்குக்கு ஒன்று கொளுத்தி போட்டு வச்சிருக்கிறாங்க. கடந்த செவ்வாய் அன்று இந்த புதிய விதிகளுக்கு எதிராக லக்னோவிலும் டெல்லியிலும் யூஜிசி அலுவலகத்திலும் போராட்டங்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த விதிமுறைகளை அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வினித் ஜிண்டால் அப்படிங்கிற ஒரு லாயர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. சாதி அடிப்படையிலான பாகுபாடு என்பது ஒடுக்கப்பட்ட பிரிவுகளுக்கு மட்டும் கிடையாது, பொது பிரிவை சார்ந்தவர்களுக்கும் இது இருக்கு. பொது பிரிவை சார்ந்தவர்னா அவங்க வந்து பார்ப்பன வகுப்பை சார்ந்தவர்கள். ஸோ பார்ப்பன வகுப்பை சார்ந்தவர்களையும் அவங்க சாதி பேரை சொல்லி திட்டக்கூடிய நிலைமை எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்ப்பனர்கள் பாதிக்கப்படக்கூடிய வகையில் இதில் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் நலனை முன்னிறுத்தி மட்டும்தான் விதிகளை போட்டிருக்கீங்க. இது சாதி ரீதியில் புனையப்பட்ட விதிகள். இந்த விதிகள் அரசியலமைப்பு சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உச்சநீதிமன்றத்தில் வந்து கேட்டிருக்கிறாரு. இதே போல பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய மிருத்யுஞ்சய் திவாரி அப்படிங்கிற இன்னொரு பார்ப்பனரும் ஒரு தனி மனுவை வந்து தாக்கல் செய்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் பார்க்க போனால் பாஜக அரசாங்கம் முதன் முதலாக பார்ப்பனர்களுடைய மிக கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதற்கு உதாரணமாகத்தான் மேற்கொண்ட சம்பவங்கள் இருக்கிறது. இப்போது யூஜிசியில் இந்த புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்தால் பார்ப்பனர்கள் நாடு முழுக்கவே தெருவுக்கு வந்து பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படிங்கிறதான் தெரிய வருகிறது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய சில்லறை சம்பவங்கள் இதிலெல்லாம் நம்ம சைடு BJP நிற்காமல் BJP ஒரு அரசாங்கமாக நடந்து கொள்கிறது அப்படிங்கிற ஆதங்கம் பார்ப்பனர்களுக்கு இருக்கிறது. சுவாரஸ்யமான ஒரு சண்டை தொடங்கி இருக்கிறது. முன்னாடியெல்லாம் பாஜக தங்களுடைய எதிரிகளாக பாகிஸ்தானை கட்டமைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அநேகமாக அடுத்த தேர்தலில் அவர்கள் பார்ப்பனர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வார்களோ அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ நீடித்து கொண்டிருக்கிறது. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.